வச்சா தான் இதுக்கு முடிவு.
அப்போ அதனால வந்து அதில் நாங்கள் பார்க்கணும். இதில் வந்து சட்ட ரீதியான நன்மைகள் என்ன அப்படிங்கிறது பார்க்கணும்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்ப்போம். பார்ப்போம்.
மற்ற அந்த அந்த காணி அந்த 2 அடி தான் ஆளும் எடுக்கணும்.
படிக்கணும்.
அதை விட நீங்கள் கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதில் போட்டிருக்காரு. ஆனால் நான் சட்ட ரீதியாக கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனியவேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கார்.
சார்
அது சரியாக தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில் உயரமான இடம் இருக்கும் ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம். அதால் அது சரியாக தான். ஏன்டா முந்தின நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடல் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை பார்த்து
இல்லை தோழ, நீ அந்த கதை இல்லை. இப்போ என்கிட்ட இங்கே இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியாக இருந்திருந்தா, இங்கே இருக்கிற ஜிஎஸ் சரியாக
ம்
அது
இருந்திருந்தா கொஞ்சங்களே நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா இங்கே?
சரியா இருந்தது. அவர் சொல்கிற வர வர தேவையில்லை, தேவையில்லை, இல்லை.
இது வந்து எங்களோட வேலை இல்லை, அவங்களோட வேலை.
ஓ
அவங்க சரி வர செய்யலைங்கிற தெரியும் தானே.
ஓ
சரி 30 லட்சம் காசு கட்டிட்டோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோமன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்கள் களவா எடுத்தோம்ன்ற மாதிரி சொல்லல. ஆனால் தனியாற்ற காணியில் பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட் இல்லை தனியாற்ற காணியில் அரசாங்கத்தின் போஸ்ட் இருந்தா அவர் சொல்றார் அந்த வீடியோவில் அதில் எஸ்எல்டின்னு போஸ்ட் இருக்குண்டு.
இந்த தனியார் காணிக்கை என்ன இருக்கு மண்ணு
இல்ல, அது யூஸ் பண்ணிடாது.
ஆ கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
இது வந்து இது என்னண்டா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்டர் கொடுக்குறது.
இல்லை இதுல அப்படி தரையில,
பாவனைக்கு போயில்லை. இல்ல இல்ல, பாவனைக்கு அங்க கிடக்கு.
இங்கே பாருங்க,
அப்படி தரையில.
அந்த சர்க்குலர் கிடக்கு.
நோட்டீஸ் வச்ச போஸ்ட்டுக்கு நாங்கள்
இல்ல இல்ல, நான்
இப்ப எங்களுக்கு
அனுமதி எடுத்திருக்கோம்.
சிவில எடுத்துட்டேன். இல்ல இல்ல, சிவில சர்க்குலர் இருக்குது.
நாங்க என்னண்டா சொல்லி தரையில
இல்ல இல்ல, அதுல வந்து
அந்த நாங்க
அப்போ
பழைய தூணாண்டு
எடுத்த போஸ்ட் நாங்க யூஸ் பண்ணோம்.
நாங்கள் காசை கட்டியும் களவண்டு சொல்கிற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையாக இருக்குது சார்.
தானே கொண்டு வந்தது.
இவ்வளோ கமிட்டிக்கு காசு கட்டி காட்டுக்காரு.
எல்லாத்தையும் பெர்மிஷன் வச்சுக்கணும்.
உங்களை பற்றி எதுவும் சொல்ல நாங்கள் உங்களை பற்றி இல்லை, உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே.
இல்லை,
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீடியோ வந்ததுல என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை
உங்களுக்கு.
இல்லை வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து பார்த்தோன்னு தெரியுது, இது சட்ட ரீதியாக செய்கிறாங்களா விரோதமாக செய்கிறாங்களா.
சட்ட ரீதியாக சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு
ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணிகள் அள்ளுறாங்க.
ஆல்ரெடி.
ஆள் இல்லை இல்லை.
2-3 நாட்களாக ஒரு பூதகரமாக வெடித்திருக்கின்ற ஒரு பிரச்சனை தொடர்பாக ஆராய்வதற்காகவே நாங்கள் இன்று இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்தோம். ஆரம்பத்தில் எங்களுடைய எம்பி இளங்குமரன் அவர்கள் இங்கிருந்து ஒரு லொரியில் சுண்ணக்கல் அகன்று செல்லுகின்றதை இடைமறித்து நடவடிக்கை எடுத்து போலீசில் ஒப்படைத்திருந்தார். அப்படி ஒப்படைக்கின்ற பொழுது அன்று இரவே மறுநாளும் கூட நான் அவரோடு கதைத்து சொன்னேன், அது போலீஸ்காரருக்கு சொந்தமான வேலை, அவைகளை நாம் செய்ய தேவையில்லை. அவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகளை போலீசாரிடம் பெற்றுக் கொடுப்பதே நமது கடப்பாடாக இருக்க வேண்டுமே தவிர நமது பொறுப்பல்ல என்று கூட நான் அவருக்கு குறையாகவும் கூட சொன்னேன். இப்பொழுது தேடி பார்க்கின்ற பொழுது என்னமோ அந்த தேன்கூட்டுக்கு கல்லெறிந்தது போன்று இது இளங்குமரனுடைய வேலையின் மூலமாக அனைவரும் இதற்கு கலக்கமடைந்திருக்கின்ற ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால் இந்த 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 விடயம் தொடர்பாக இந்த பிரச்சனையை எங்களுடைய இளங்குமரன் கையாண்டது பரவாயில்லை, நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்போ என்னமோ அந்த வெட்ட வெட்ட பூதமும் கிளம்பும் என்கின்றது போன்று இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த சரசாலை பிரதேசத்தில் இவ்வாறான அகழ்வு வேலைகள் இடம்பெறுகின்றது. அதில் சட்ட ரீதியான வேலைகள், சட்டத்துக்கு முரணான வேலைகள், அதே போன்று தனியாருக்கு சொந்தமான காணிகளில் அவ்வாறான அகழ்வுகள் நடைபெறுகின்றது. அதற்கான அனுமதி பெற்றிருக்கின்றது. அதே நேரம் அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற அரச காணி இருக்கின்றது, அதில் எந்த விதமான அனுமதி இல்லாது பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பது எங்களுக்கு நல்லாக கன்றாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இதுகளுக்கு அனைத்துக்கு பின்னால் உண்மையிலேயே சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம் பெறுகின்றது என்பதை மட்டும் எங்களால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. ஒன்று. அப்படியானால் இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் இவ்வாறான கள்ள தொழில், திருட்டு தொழில் இடம் பெறுகின்றதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. பல்வேறு ஊழல் மோசடிகளை செய்யலாம். ஒரு சிலர் வந்து இந்த பிரச்சனைகளை இவ்வாறான நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இவர்களுக்கு தொழில் இல்லாமல் போகின்றது, வாழ்வாதாரம் இல்லாமல் போகின்றது என்கின்ற குற்றச்சாட்டை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். ஆனால் ஒரு உண்மையை மாத்திரம் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இவ்வாறான அகழ்வுகள் மூலமாக ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது அதற்கு பல பரம்பரைகள் இதற்கு பலியாக நேரிடும் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது. ஒரு சில வியாபாரிகள் குபேரர்களாக வாழ்வதற்காக அவர்களுடைய பசியை, அவர்களுடைய பணப்பசியை போக்குவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம்.